நம்ம ஹீரோ ஆர்மில வேலை பார்க்கிறாரு. ஒரு மிஷனுக்காக போறப்ப அவர் டீம்ல இருக்கிற ஒரு சோல்ஜருக்கு அடிபட்டுடுது. அந்த சோல்ஜர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவர் தங்கச்சோட மேரேஜுக்கு போறதுக்கு லீவ் அப்ளை பண்ணிருப்பாரு. நம்ம ஹீரோ நேரா அவங்கள போய் பார்த்து இந்த விஷயத்த சொல்லி அந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்கலான்னு அந்த ஊருக்கு கிளம்பி போறாரு. அங்க போய் பார்த்தா அந்த சோல்ஜர் வீட்டுல யாருமே இல்ல. வீட்டை யாரோ அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ அந்த ஃபேமிலி ஆபத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள தேட ஆரம்பிக்கிறாரு. அந்த ஃபேமிலியை ஒரு ரவுடி கும்பல் துரத்திட்டு போறப்ப நம்ம ஹீரோ அங்க போய் அந்த ஃபேமிலியை காப்பாத்துறாரு. அந்த சோல்ஜரோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, என்னோட சித்தப்பா பையன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், ஆனா அது தற்கொலை இல்ல கொலைன்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அப்போ மினிஸ்டரே என்ன நேரா கூப்பிட்டு மிரட்டினாரு. அதுக்கப்புறமா தான் அந்த ரவுடிங்க எங்களை கொல்ல வந்ததா சொல்றாங்க. இந்த மினிஸ்டர் ஏன் இப்படி பண்றான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஹீரோ தேட ஆரம்பிக்கிறப்பதான் தெரிய வருது, இந்த மினிஸ்டர் ஒரு பெரிய ஸ்கேம் பண்ணிருப்பான். அந்த ஸ்கேம் அவன் கண்டுபிடிச்சதுனால அவனை கொன்னுட்டு தற்கொலையா மாத்திடுறாங்க. இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிச்ச ஹீரோ அதை சிஎம் கிட்ட கொண்டு போய் காட்டுறான். ஆனா சிஎம் அந்த மினிஸ்டருக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. ஆனா நம்ம ஹீரோ அங்க இருக்கிற எல்லாருக்கும் வார்னிங் கொடுத்துட்டு வந்துடுறான். இப்ப அடிப்பட்ட சோல்ஜர் இறந்து போயிட்டாருன்னு நியூஸ் வருது. ஆனா அந்த சோல்ஜரோட தங்கச்சிக்கு அன்னைக்கு கல்யாணம் இருக்கிறதுனால நம்ம ஹீரோ அதை மறைச்சிடுறான். இப்போ கல்யாணம் முடிஞ்சதும் அந்த சோல்ஜரோட அம்மா கிட்ட போய் பொறுமையா அந்த உண்மையை சொல்றாரு. அந்த அம்மாவும் அதை கேட்டுட்டு தன் நாட்டுக்காக தான் தன் பையன் உயிரிழந்திருக்கான்னு பெருமைப்படுறாங்க. அடுத்ததான் நம்ம ஹீரோ இந்த மினிஸ்டரை சட்டப்படி தண்டிச்சா ஒண்ணும் ஆகாதுன்னு அந்த மினிஸ்டரையும் ஆர்மிக்கு தான் கூடவே கூட்டிட்டு போய் ஆறு மாசம் ட்ரைனிங் கொடுக்குறான். ஆறு மாசம் ட்ரைனிங்க்கு அப்புறம் அந்த மினிஸ்டர் நல்லவரா மாறி அவருக்கு நாட்டுப்பற்று வந்துடுது. இப்ப ஊருக்கு மறுபடியும் திரும்பி வந்த மினிஸ்டர் தான் பண்ண தப்பெல்லாம் திருத்தி தன்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்லது பண்றாரு.